யூடியூப் வணக்கம். இது 7 STAR ARMY POLICE ACADEMY Singampunari மாவட்டம். இந்த வீடியோ எதுக்கு அப்படின்னா ரொம்ப ஒரு முக்கியமான வீடியோ. ரொம்ப ரெண்டாவது ஒவ்வொரு செலெக்ஷன் நம்ம போயிட்டே இருப்போம். அது நம்ம செலக்ட் ஆகலை செலக்ட் ஆகலன்னு கவலைப்பட வேணாம். அதுக்காக பாருங்கள், எக்ஸாம் இல்லாத ஒரு வேலைவாய்ப்பு வந்திருக்குது. எங்கே என்னன்றது வாங்க தெளிவாக பார்ப்போம். அதாவது CHENNAI AVADI இருக்கு இல்லையா தொழிற்சாலை, அங்கேருந்து வேலைவாய்ப்பு வந்திருக்குது. இதுக்கு என்ன வேகன்சி என்ன படிப்புன்னு தெளிவாக பார்ப்போம். அதாவது டிப்ளமோ படிச்சிருந்தா போதும், ஐடிஐ முடிச்சிருந்தா அது எலிஜிபிள். மொத்தம் வந்து 271 எடுக்கிறாங்க, 271. இது வந்து எக்ஸாம் கிடையாது. வாங்க தெளிவாக பார்ப்போம். அதான் இதான் அதனுடைய இது பிடிஎஃப் போட்டிருக்காங்க. 271 போஸ்ட்டு, எக்ஸாம் கிடையாதுன்னு போட்டிருக்காங்க. இந்த இதில் அறிவிப்பு வந்திருக்கு நம்மளுக்கு. ரெண்டாவது வந்து நோட்டிஃபிகேஷன் ரிலீஸ் ஆயிடுச்சு, இப்போ ஆன்லைனில் இருக்குது. சேலரி பாருங்கள், எதுக்கு கொடுத்துருக்காங்க பாருங்கள். அதாவது வந்து ஜூனியர் மேனேஜருக்கு, டிப்ளமோ டெக்னீஷியனுக்கு, ஜூனியர் டெக்னீஷியன் அசிஸ்டண்ட்டுக்கு அவங்களுக்கெல்லாம் வந்து என்ன சேலரி கொடுக்குறாங்க, 30, 33, 21, 33 கொடுத்துருக்காங்க இந்த சேலரி. இதான் அதனுடைய பிடிஎஃப், சரிங்களா? அடுத்து வந்து பாருங்கள், விண்ணப்ப தேதி வந்து 5/7/2024க்குள்ளே விண்ணப்பிக்கன்னு போட்டிருக்காங்க. வெப்சைட் கீழே கொடுத்துருக்காங்க, www.avni.co.in INN. இந்த இணையதளத்தில் போயிட்டு நம்ம கரெக்டாக ஆன்லைனில் அப்ளை பண்ணணும். இந்த பாருங்கள், நல்ல வெப்சைட்டை பார்த்துங்க, www.avnl.co.in. இந்த வெப்சைட்டில் போயிட்டு நம்ம அப்ளை பண்ணணும். லாஸ்ட் டேட்டு 5/7/2024, அடுத்த மாதம், சரிங்களா? அதாவது எப்படி பண்ணணும் பாருங்கள், விண்ணப்பிக்கும் முறை. அதாவது கொடுக்கப்பட்ட வெப்சைட்டில் போய்ட்டு நீங்கள் விண்ணப்பம் பண்ணணும். அதாவது வந்து பிரிண்ட் அவுட் பண்ணணும். பிரிண்ட் அவுட் எடுத்து அதில் ஃபில் பண்ணி அனுப்பணும், மறந்துடாதீங்க. இது வந்து ஆஃப்லைன், இதுக்கு ஆஃப்லைன் சொல்லுவாங்க. ஆன்லைன்னா நெட்லேயே பதிகிறது. ஆஃப்லைன்னா இந்த உள்ள இந்த வெப்சைட்டில் போயிட்டு அதில் ஃபார்ம் இருக்கும், டவுன்லோடு பண்ணிவிட்டு அதை என்னென்ன கேட்டிருக்காங்க தெளிவாக எழுதணும். தெளிவாக எழுதிட்டு இந்த அட்ரஸ்க்கு அனுப்பணும். அட்ரஸை பாருங்கள். அதாவது இந்த chief general manager, heavy vehicles factory, Avadi, Chennai 60054, சரிங்களா? இந்த அட்ரஸுக்கு நீங்கள் அனுப்பணும். எதுக்குள்ளே அனுப்பி வச்சுருக்காங்க உங்களுக்கு? 5ஆம் தேதி. இப்போ நான் சொன்னேன் இல்லையா, 5/7/2024க்குள்ளே அனுப்பணும். இப்போ அந்த டவுன்லோட் பண்ணி நான் அனுப்பிச்சிடணும், சரிங்களா? வெப்சைட்டு நான் சொன்னேன் உங்களுக்கு, www.avnl.co.in. இந்த வெப்சைட்டில் போயிட்டால் ஃபார்ம் இருக்கும், எடுத்து இந்த அட்ரஸுக்கு நீங்கள் எழுதி அனுப்பிச்சிருங்க. ஓகே, அடுத்து பாருங்கள், ஏஜ் 28 வயசு, 20 ஏஜ், அதுக்குள்ளே நீங்கள் வந்து இருந்தால் இந்த அப்ளிகேஷனுக்கு இந்த வேலைவாய்ப்புக்கு எலிஜிபிள், பயப்பட வேண்டாம். அதாவது தேர்வு செய்யும் முறை, இந்த பணிக்கு வந்து ஐடிஐ டிப்ளமோ முடித்தவங்க, இன்ஜினியரிங் முடித்தவங்க, பட்டப்படிப்பு மதிப்புள்ளது அந்த மார்க்கை வச்சு செலக்ட் பண்ணுறாங்க. நேர்முக தேர்வு பண்ணி செலக்ட் பண்ணுறாங்க. எக்ஸாம் கிடையாது. நல்லா மறுபடியும் சொல்கிறேன், தைரியமாக பயப்படாமல் இதில் ஃபைட் பண்ணுங்கள், வின் ஆயிடலாம். ஓகே, அடுத்து பாருங்கள் என்னென்ன அதுக்கு வேகன்சி பாருங்கள். 271 சொன்னேன் இல்லையா? அதேமாதிரி ஓஎம்ஹெச்சுக்கு வந்து ஏ 8, அதாவது ரிங்கர் 5, பெயிண்டர் 5, வெல்டர் 50. இவங்களுக்கு வந்து கல்வி ஐடிஐ இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. சம்பளம் வந்து 21 சம், அதாவது 21,000லேருந்து ஸ்டார்டிங். சரிங்களா? அடுத்து அசிஸ்டண்ட்டு காலியிடம் வந்து 1. அதுக்கு வந்து பாருங்கள், எல்எல்பி வக்கீலுக்கு படிச்சிருக்கணும். அவங்க வந்து 3 இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் சர்டிஃபிகேட் இருக்கணும். அவங்க வந்து எலிஜிபிள். சரிங்களா? அதுக்கடுத்து சம்பளம் வந்து 23,000 சொல்லியிருக்காங்க அதுக்கு. அடுத்து ஜூனியர் டெக்னீஷியனுக்கு வந்து 259 காலியிடம், அதிகமான போஸ்ட். ஓகே, அதுக்கு வந்து blacksmith, electrician, electronical fitter, electricians, fitter general, அடுத்து ஃபிட்டர் ஆட்டோ எலக்ட்ரானிக், அடுத்து ஃபிட்டர் ஏஎஃப்இ, அடுத்து வந்து மில்க் வெயிட், அடுத்து மெஜடிஸ்ட். அது இவ்வளோ வேகன்சி இந்த பார்த்துருக்கீங்க, அது கொடுத்துருக்காங்க. அதாவது பிளாக் ஸ்மித்துக்கு 5, எலக்ட்ரீஷியனுக்கு 35, ஃபிட்டர் எலக்ட்ரானிக்ஸுக்கு வந்து 10, ஃபிட்டர் ஜென்ரலுக்கு வந்து 69, ஃபிட்டர் ஆட்டோ எலக்ட்ரிக் 7, ஃபிட்டர் ஏஎஃப்இ 20, அடுத்து மில்க் வெயிட்டருக்கு வந்து 5, அடுத்து மெஜடிஸ்ட்டு 40 எடுக்கிறாங்க பாருங்கள். அதுக்கு முன்னால் பாருங்கள், உங்களுக்கு சொல்ல மறந்துட்டு, நம்ம சேனலுக்கு புதிய நம்பராக இருந்தால் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, பக்கத்தில் ஆல் பெல்லை செட் பண்ணிங்க. நாங்கள் ஓடுற வீடியோ கம்ப்ளீட்டாக வரும். நல்லா கேட்டுக்கங்க. மத்திய சர்க்கார், மாநில சர்க்கார், அதாவது வந்து நாங்கள் ஆர்மி போனேன் செலக்ட் ஆகலை, போலீஸ் போனேன் செலக்ட் ஆகலை. ஆர்மி பாருங்கள், வருஷத்தில் ஒரு டைம் எடுக்கிறாங்க. போலீஸ் பாருங்கள், எஸ்ஐக்கு ஒரு வருஷத்தில் எடுக்கிறாங்க. இது சின்ன சின்ன வேலை வாய்ப்பு வரும். சின்ன சின்ன ஏதாவதுன்னா யூனிட் செலெக்ஷனு, இந்த மாதிரி கவர்மெண்ட் செலெக்ஷனு வருது. எல்லாத்தையும் அட்டன் பண்ணுங்கள், அதவே எதிர்பார்க்க வேணாம். அதனால தான் இந்த வீடியோ உங்களுக்கு போடுறேன். ஓகே, அடுத்து வந்து எஜுகேஷன் டிப்ளமோ, இது சிவில் படிச்சிருக்கணும்னா இன்ஜினியர், மெக்கானிக்கல் இன்ஜினியரிங் படிச்சுனா போகலாம். அடுத்து ப்ரொடக்ஷனுக்கு வந்து இன்ஜினியரிங் தேவைப்படுது. அதுக்கடுத்து எலக்ட்ரானிக்ஸ்க்கு வந்து இன்ஜினியரிங் தேவைப்படுது. போஸ்ட் வந்து டிப்ளமோ, இதெல்லாம் போட்டிருக்காங்க பாருங்கள். இதெல்லாம் தேவைப்படுது. சரிங்களா? இதெல்லாம் படிச்சிருந்தா தான் நீங்கள் எலிஜிபிள். அதாவது என்ன ஷார்ட்டாக சொல்கிறேன், இன்ஜினியரிங்கு, டிப்ளமோ இதில் எலிஜிபிள். சரிங்களா? இதில் படிச்சிருந்தா நீங்கள் போகலாம். சம்பளம் வந்து 23,000 ஸ்டார்டிங்கு. அடுத்து ஜூனியர் டெக்னீஷியனுக்கு வந்து காலி இடம் 259 பார்த்து சொன்னேனே, அதனுடைய இது. சரிங்களா? அதுக்கடுத்து வந்து சம்பளம் 30,000 ரூபாய்க்கு கொடுக்குறாங்க. டிப்ளமோ டெக்னீஷியனுக்கு வந்துட்டு 9 பேர், அதுக்கு 9 பேர் எடுக்கிறாங்க. சரிங்களா? அடுத்து அதுக்கு என்ன காலி இடம் வந்து அடுத்து என்னது, ஜூனியர் மேனேஜர் டிசைனர், டிசைன் பண்ணுறாங்களே அவங்களுக்கு வந்து 2 பேர். கல்வி தகுதி டிகிரி இன்ஜினியரிங் முடிச்சிருக்கணும். அவங்க எலிஜிபிள் தான். டெக்னிக்கல் டெக்னாலஜி படித்திருக்க வேண்டும். அதாவது defence technology, technical in defence technology படிச்சிருக்க வேணும். ஓகே, அடுத்து வந்து இது பாருங்கள், சென்னையில் தான், எங்கேயும் இல்லை, பயப்படாதீங்க. இந்திய அரசின் கீழ் துறையிலெங்கும் வரும் சென்னை ஆவடியில் தான் இந்த வேலைவாய்ப்பு பூரா. இப்போ நம்ம சொன்னது டிப்ளமோ ஐடிஐ படித்து இன்ஜினியர் முடித்தவங்க, வேலைவாய்ப்புக்கு தகுதியானவங்க. மொத்தம் டோட்டல் வந்து 271 போஸ்ட்டு. இதை அப்ளை பண்ணுங்கள். வெப்சைட் சொல்லிட்டேன், லாஸ்ட் டேட்டுன்னு சொல்லிட்டேன். 5/7/2000 அப்ளை பண்ணிவிடுங்க. சரிங்களா? அதாவது தேர்வு இல்லாமல் ஆவடியில், நம்ம சென்னையில் ஆவடியில் 271 போஸ்ட்டு. அது டிப்ளமோ ஐடிஐ படித்தவங்க எலிஜிபிள். எல்லாமே உங்களுக்கு சொல்லிட்டேன். பார்த்து கடகடன்னு பண்ணுங்கள். இது ஆஃப்லைன், இது அப்ளிகேஷன் பண்ணு. சரிங்களா? அடுத்து பாருங்கள், இது நம்மகிட்ட வந்து இது 7 ஸ்டார் ஆர்மி அகாடமி, சிங்கம் மாட்டோம். இதுக்கு ஆர்மிக்கு, போலீஸுக்கு எல்லாத்துக்குமே நம்ம ஃபிசிக்கல் ட்ரைனிங் எல்லாமே கொடுக்குறோம். அதாவது கோச்சிங் ஃபீஸ் வந்து ஃபிசிக்கல் எஸ்எஸ்ஜிடி அண்ட் அக்னிவீர் ஆர்மிக்கு வந்து 5000 தான். சாப்பாடு கப்பெல்லாம் கொடுத்துருவோம், தங்கு வசதி கொடுத்துருவோம், ப்ளஸ் ட்ரைனிங் கொடுத்துருவோம். ஓகே, அது அது இது மாதிரி தான் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க.
7 Star Army Police Academy, Singampunari, Sivaganga மாவட்டம்.
அதாவது வந்து ஃபிசிக்கல் பயப்பட வேணாம். கயிறு ஏறுறது, long jump, running, pull-ups, chest, medical கம்ப்ளீட்டாக உங்களுக்கு நாங்கள் பண்ணிடுவோம்.
இந்த இடம் வந்து வஞ்சிப்பட்டி மலைன்னு சொல்லுவாங்க.
இது மணலில் ரன்னிங்கு ட்ரைனிங்கு, அடுத்து மலையில் ரன்னிங்கு ட்ரைனிங்கு, அதுக்கடுத்து கிரவுண்டில் லாங் ரன்னிங் எல்லாமே உங்களுக்கு கொடுப்போம்.
அதாவது மதுரை மாவட்டத்தில் கருங்காலக்குடி சிங்கம்புணரிக்கு இடையில இருக்குது இந்த மலை. இது வாரத்தில்
ஃபர்ஸ்ட் ட்ரைனிங், நல்லா சாப்பாடு கொடுப்போம், நல்லா ட்ரைனிங் கொடுப்போம்.
டச் ரிட்டர்ன். சூப்பர், அருமை அருமை அருமை.
சரிங்களா? நீங்கள் எஸ்எஸ்ஜிடி பண்ணிகிட்டு இருப்பீங்க, ஆர்மி அக்னி பண்ணியிருப்பீங்க, ரெண்டு பேருமே மாதம் வந்து 5000 ரூபா தான்.
அழுத்து
சாப்பாடும் கொடுத்துருவோம், உங்களுக்கு எக்ஸசைஸும் கொடுத்துருவோம்.
அழுத்து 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 அழுத்து.
கவலைப்பட வேணாம். தங்குறது வசதி எல்லாமே கொடுத்துருவோம்.
இருங்க,
ஹார்ட் ட்ரைனிங் இருக்கும். நான் என்எஸ்சி கமாண்டோ, அதனால் ஆர்மி நாங்கள்லாம் பக்காவாக இருப்போம், கரெக்டாக இருப்போம்.
மெதுவா மெதுவா வரணும், பேசக்கூடாது.
எல்லாம் உங்களுக்கு ட்ரைனிங். இந்த பாருங்கள், இவங்கெல்லாம் லாங் ரன்னிங் பண்ணுறாங்க.
அழுத்தி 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 அழுத்தி.
சூப்பருங்களா? எல்லா ட்ரைனிங் உங்களுக்கு கொடுப்போம். நீங்கள் கவலைப்பட வேணாம். நீங்கள் கரெக்டாக உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சென்ட்ரலுங்க.
7 Star.
இது 7 star army police academy, சிங்கம் நேசுக்க மாட்டோம். எங்களுக்கு ஃபிசிக்கலுக்கு ரிட்டனுக்கு எல்லாமே இங்கே இருக்குது. உங்கள் விருப்பம் உள்ளவங்களுக்கு தான், விருப்பம் இல்லாதவங்களுக்குலாம் இங்கே இடமே கிடையாது. விருப்பம் இல்லாத வாங்கினா நீங்கள் செலக்ட் ஆகணும், படிக்கணும், பாஸ் ஆகணும், போயிட்டே இருக்கணும், அவ்வளோதான். சரிங்களா? நான் சொன்னேன் அதனுடைய வெப்சைட்டு தான். சரிங்களா? அந்த சேலரி சொன்னேன் நான். உங்களுக்கு இங்கே எல்லா விதமான ட்ரைனிங் இருக்குது. இந்த பாருங்க, இதெல்லாம் ஹீல்ஸு, ஹீல்ஸு சரியானது.
Go down reach
இது வந்து முட்டாக்கட்டி சொல்லுவாங்க. அதாவது ஊமத்துறை தங்கினால எட்டப்பையும் காடு கொடுத்தேன் பாருங்க, பிரான்மலை, அதான் அது இங்கே அங்கே தான் அந்த ஓடிக்கிட்டு இருக்காங்க.
down reach.
இது வந்து வார வாரம் நாங்கள் ஒரு டைம் பண்ணுவோம். இவரெல்லாம் வந்து 110 கிலோ வந்திருக்காரு. அவருக்கு ட்ரைனிங் கொடுத்துட்ருக்கோம் பாருங்கள்.
Super super
அருமையாக. இந்த இது வந்து ஹேண்ட் பவருக்காக பெரிய ஒரு ஆலமரம், அதில் Hand பவருக்காக தொங்குறாங்க.
super super. கொஞ்சம் மோத்த காமிங்க. கோ.
சரிங்களா? எல்லாமே ட்ரைனிங் இருக்குங்க. உங்களுக்கு விருப்பப்பட்டால் இருந்தால் இவங்கெல்லாம் லாங் ரன்னிங் ஓடிங்க பாருங்கள்.
வாங்க. எத்தனை கிலோமீட்டர் ஓட்டி வந்தீங்க? வாங்க.
எவ்வளோ தூரம் போயிட்டு வந்து இவங்களை கேட்க சொல்லுங்கள் பாருங்கள்.
எத்தனை கிலோமீட்ரு? 4 கிலோமீட்டர் ஓட்டிங்களா? எப்படி ஏத்தம்லாம் எப்படி ஹில்ஸ்லாம் எப்படி இருந்துச்சு?
எப்படி டயர்டாச்சா? இழப்பு வருதா? முதக்காந்து இழப்பு வருது. நிற்காம உடனே நின்று வந்தீங்களா? நிற்காம வந்தீங்க.
அந்த மாதிரி உங்களுக்கு இது இந்த மாதிரி ட்ரைனிங் ஏரியா. ஓகே, உங்களுக்கு ஃபிசிக்கெல்லாம் காமிச்சேன், எல்லாமே காமிச்சேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதேமாதிரி பக்கத்தில் ஆல் பட்டன் செட் பண்ணுங்கள். நான் போகிற வீடியோவில் வரும். பயப்படாதீங்க. ஏதோ ஒரு வேலைக்கு நம்ம போகணும். நாங்கள் வேலை இப்போ போட்டுக்கிட்டே இருக்கோம். அதை பாருங்கள், படிங்க. அதுக்கு நீங்கள் எலிஜிபிளாக வந்து ஃபிட்டாங்க, போயிட்டே இருங்க. ஓகே, thank you. அதேமாதிரி இந்த வீடியோவை பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸில் எனக்கு ஷேர் பண்ணி தகவல் தெரிவிங்க. அருமையான வேலைவாய்ப்பு, இதை விட்டுறாதீங்க. Okay, thank you. Jai Hind.